பெரிய பங்களா. உங்களோட இமேஜினேஷன்ல அது எவ்வளோ பெரிய பங்களாவா இருக்கணுமோ அப்படி நீங்க அதை கற்பனை பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் போட்டிருக்காங்க. அந்த பங்களாக்குள்ள உங்களை போக சொல்லி சொல்றாங்க. நீங்க மட்டும் தான் போறீங்க. போய் உங்களால உள்ள உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்குதோ நீங்க பாத்துக்கங்கன்னு அனுப்புறாங்க. இங்கிருந்து நீங்க போறீங்க போறீங்க ஒரு மூணாவது ரூம், அது ஒரு ஸ்ட்ரைட் பங்களான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐம்பது ரூம் இருக்கிற பங்களா, நீங்க மூணு நாலு ரூம் தாண்டிட்டீங்க. இப்படி நாலாவது ரூம் தாண்டும் போது திடீர்னு டோட்டல் பங்களாலையும் பவர் ஷட் ஆயிருது. இப்ப உங்க மனநிலை என்னவா இருக்கும்? நீங்க ரெண்டே விஷயம் தான் பண்ண முடியும். ஒண்ணு கத்துவீங்க, இல்ல அந்த இடத்த விட்டு இமீடியட்டா வெளியே ஓடி வந்துருவீங்க. இது ஏன் நம்ம வெளியே ஓடி வரோம் அப்படிங்கறத நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இருட்டுனா பயம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்டர்னல் டேட்டாவை நம்ம மேல திணிச்சிருக்காங்கிறதான் இதோட விளைவு. ஆனா நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா, இருட்டு ஆக்சுவலா வந்து பயம் தரக்கூடியதா? நிச்சயமா கிடையாது. ஏன்னா நம்ம அம்மாவோட வயித்துல இருந்த கருவறையை விட பெரிய இருட்டு இங்க எதுவுமே கிடையாது. அந்த இருட்டுக்குள்ள நீங்க ரொம்ப அமைதியா ஆனந்தமா தான் இருந்தீங்க. ஆக்சுவலா அந்த கருவறையை விட்டு வெளியே வரும்போது தான் நீங்க அழுதுருப்பீங்க. காரணம், உங்களுக்கு அது புது என்விரான்மெண்டா இருந்திருந்திருக்கும். அந்த வெளிச்சத்தை பார்த்து ஃபர்ஸ்ட் அழுதுருப்பீங்க, அப்புறம் அதுக்கு அடாப்ட் ஆயிட்டீங்க. இப்ப இருட்டை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்க.